வணக்கம், welcome to Dubverse. குரல் இயல்பாக இருக்கும், AI என்று தோன்றாது. இன்று கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் மாற்றம் தரும் மூன்று முக்கிய அம்சங்களை ஆராய்கிறோம். முதலில் ப்ராம்ப்ட் டிரான்ஸ்லேஷன். உங்கள் டிரான்ஸ்லேஷன் அல்லது டப்பிங் குறிப்பிட்ட உணர்வை பிரதிபலிக்க வேண்டுமா? ஒரு ப்ராம்ப்ட் சேர்க்கவும், Dubverse magic செய்யும். உதாரணமாக, நீங்கள் சமையல் வீடியோவில் வேலை செய்கிறீர்கள். அதை உரையாடல், ஃப்ரெண்ட்லி மற்றும் ஈஸி டு ஃபாலோ இருக்க வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் இப்படி ஒரு ப்ராம்ப்ட் எழுதலாம் மற்றும் மேஜிக் காணுங்கள். இதேபோல் உங்கள் ஆடியன்ஸ்க்கு நேச்சுரல் மற்றும் ரெலவெண்ட் ரிசல்ட்ஸ் நீங்கள் பெறுகிறீர்கள். இது உங்கள் சொந்த தனிப்பட்ட AI translator போல, ஆனால் அதுவும் ஸ்டைலுடன். அடுத்தது எடிட் வித் AI. இப்போது சப்டைட்டில்கள் அல்லது டப்பிங்கை தனிப்பயன் பிராம்ப்ட்கள், தொனி தேர்வு, லெங்த் கட்டுப்பாட்டுடன் அமைக்கலாம். அதை ஷார்ட் நோக்கத்துடன் அல்லது லாங்கர் விரும்புகிறீர்களா? மற்றும் ஆம், கன்வர்சேஷனல் மற்றும் ஃபார்மல் தொனியும் இங்கே உள்ளது. மற்றும் கடைசியாக ஈஸி ஷேரிங். கருத்துக்களை பெற அல்லது உங்கள் வேலைகளை காட்ட விரும்புகிறீர்களா? ப்ராஜெக்ட் டைட்டில் கிளிக் செய்து ஷேர் அழுத்துங்கள். அவர்கள் உங்கள் வீடியோவை பார்க்கவும் கமெண்ட்ஸ் விடவும் முடியும். லாகின் தேவையில்லை. இவற்றை இன்று முயற்சிக்கவும், உங்கள் குரல் உலகத்தை அடையட்டும்.